இஸ்லாமிய சமூகத்தை பெரும் அச்சுறுத்தலுக்குள் ஆர்ப்படுத்தி இருக்கிறது ஒவ்வொரு மதமும் அம்மதம் சார்ந்த குழுவை கொண்டே நிர்வாகித்து வருகின்றனர் ஆனால் இஸ்லாமிய சமூகத்தின் வக்து சொத்துக்களை நிர்வகிப்பதற்கு அமைக்கப்படவிருக்கும் குழுக்களில் வக்ஃபு வாரியம் அல்லது வக்ஃபு சென்ட்ரல் கவுன்சில் ஆகியவற்றில் இஸ்லாமியர் அல்லாதவர்களை உறுப்பினர்களாக நியமிப்பதற்கு ஏதுவாக சட்டத்தை திருத்தியிருக்கிறது பாஜக அரசு இது ஒரு அடாவடித்தனமான அரசியலாகும் எதேச்சதிகார போக்காகும் நவீன பாசிசமாகும் இந்த பாசிச தாக்குதலை சட்டப்படியே இந்த அரசு அரங்கேற்றியிருப்பது இந்திய அரசமைப்பு சட்டத்திற்கு பெரும் தீங்கை விளைவிக்கும் இந்த சட்டத்தை திரும்பப் பெற வேண்டும் என்று அனைத்து தரப்பு ஜனநாயக சக்திகளும் வலியுறுத்த வேண்டும் தமிழ்நாடு சட்டமன்றத்தில் நமது முதலமைச்சர் இதனை எதிர்த்து தீர்மானம் நிறைவேற்றியிருப்பது பிற மாநிலங்களுக்கு ஒரு வழிகாட்டும் நடவடிக்கையாகும் இந்தியா முழுவதும் பாஜக அல்லாத பிற கட்சிகள் ஆளும் மாநிலங்களில் இச்சட்டத்தை எதிர்த்து தீர்மானம் நிறைவேற்ற வேண்டும் என்கிற வேண்டுகோளை விடுதலை சிறுத்தைகள் கட்சி முன்வைக்கிறது தமிழ்நாடு ஆளுநர் ஆர் ரவி அவர்களின் தமிழ்நாடு மக்கள் விரோத நடவடிக்கைகளை உச்ச நீதிமன்றமே இன்றைக்கு வெளிப்படையாக கண்டித்திருக்கிறது அரசமைப்பு சட்டத்திற்கு விரோதமான முறையில் ஒரு ஆளுநர் ஆற்ற வேண்டிய சட்டப்பூர்வமான கடமைகளில் இருந்து விலகி தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிற ஆளும் கட்சிக்கு நெருக்கடி ஏற்படுத்தக்கூடிய வகையில் ஆர் ரவி அவர்கள் பல்கலைக்கழக மசோதாக்களை எல்லாம் கிடப்பிழை போட்டு வைத்திருந்தார் உச்சநீதிமன்றம் அந்த வழக்கை விசாரித்ததில் ஆளுநர் கடமை தவறி இருக்கிறார் ஆகவே அந்த சட்ட மசோதாக்கள் அனைத்தையும் நாங்கள் சட்டமாக அங்கீகரிக்கிறோம் என்று வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த தீர்ப்பை அண்மையிலே வழங்கியது அது இந்தியாவுக்கே வழிகாட்டக்கூடிய ஜனநாயக ஒளியேற்றக்கூடிய ஒரு தீர்ப்பாக அமைந்திருக்கிறது தமிழ்நாடு முதல்வர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் சட்டப்பூர்வமாக நடத்திய யுத்தத்தில் அவர் வெற்றி பெற்றிருக்கிறார் தமிழ்நாட்டு மக்கள் வெற்றி பெற்றிருக்கிறார்கள் இந்த நிலையில் ஆளுநர் ரவி அவர்கள் தார்மீக பொறுப்பேற்று பதவி விலகியிருக்க வேண்டும் ஆனால் அவர் விலக மாட்டார் எனவே குடியரசுத் தலைவர் உடனடியாக இதிலே தலையிட்டு ஆளுநர் ஆர் என் ரவி அவர்களை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி வலியுறுத்துகிறது பாஜக அதிமுகவை உருட்டி மிரட்டி பணிய வைத்து கூட்டணி அமைத்திருப்பதாக அமித்ஷா அவர்களே அறிவிக்கிற நிலையை நாம் இங்கே பார்த்தோம் கூட்டணி ஆட்சி அமைப்போம் என்று அதிமுக தலைமை அறிவிக்கவில்லை அதிமுகவோடு கூட்டணியில் சேர்ந்திருக்கிற பாஜகவின் தலைவர் அமித்ஷா அறிவிக்கிறார் அப்படி என்றால் இங்கே அதிமுக தலைமையில் கூட்டணியா பாஜக தலைமையில் கூட்டணியா என்கிற சந்தேகம் எழுகிறது அதிமுக தலைமையில் தான் கூட்டணி என்றால் அதிமுக தலைவர் பொதுச் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள்தான் நாங்கள் கூட்டணி ஆட்சி அமைக்கப் போகிறோம் அதன் அடிப்படையில் இந்த கூட்டணியை உருவாக்கி இருக்கிறோம் எங்கள் தலைமையில் பாஜக இணைந்திருக்கிறது என்று அறிவித்திருக்க வேண்டும் ஆனால் பத்திரிகையாளரை அழைத்தது பாஜக கூட்டணியை அறிவித்தது பாஜக கூட்டணி ஆட்சி என்று அறிவித்திருப்பதும் பாஜக அதிமுகவினுடைய ரோல் என்ன என்பது கேள்விக்குறியாக உள்ளது அதிமுக தொண்டர்கள் இதை மனப்பூர்வமாக ஏற்க வாய்ப்பில்லை என்றுதான் நான் நம்புகிறேன் இந்த கூட்டணி ஏற்கனவே உருவான கூட்டணி மக்களால் புறக்கணிக்கப்பட்ட கூட்டணி இரண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற பொது தேர்தலில் தோல்வியை தழுவிய கூட்டணி எனவே இந்த கூட்டணியால் தமிழகத்தில் எந்த தாக்கமும் பெரிதாக திமுக கூட்டணிக்கு எதிராக மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணிக்கு எதிராக எந்த தாக்கமும் ஏற்பட்டு விடாது என்ற நம்பிக்கை உள்ளது அமித்ஷா சொன்னார் கூட்டணி ஆட்சி அமைப்பும் திமுகவை அகற்றுவோம் சொல்லியிருக்கார் செல்லூர் ராஜா அதிமுகவில் எல்லோருக்கும் உடன்பாடு இருக்க வாய்ப்பில்லை முன்னாள் அமைச்சர் டி ஜெயக்குமார் பாஜகவோடு அதிமுக கூட்டணி அமைத்தால் நான் கட்சியில் இருந்தே என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அதிமுகவிலே மாறுபட்ட கருத்துக்கள் ஏற்கனவே இருந்தன அதையெல்லாம் மீறி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அமித்ஷாவோடு அமர்ந்து கூட்டணி அமைந்ததற்கு சாட்சியமாக இருந்திருக்கிறார் எந்த அளவுக்கு அதிமுகவின் தலைவர்கள் இதை ஏற்றுக்கொள்வார்கள் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம் உருவான கூட்டணியை நியாயப்படுத்துவதற்காக அவர் ஏதோ சமாளிக்கிறார் என்னை பொறுத்தவரையிலே அவர் பாஜக அல்லாத ஒரு கூட்டணியை அதிமுக தலைமையிலே அமைக்க வேண்டும் என்று முயற்சி எடுத்தது உண்மை அது நாடு அறியும் அதற்கான சூழல் கனியவில்லை அது மட்டுமில்லாமல் திரு செங்கோட்டையன் அவர்கள் அமித்ஷா அவர்களை தனியே போய் சந்தித்து பேசுகிற அளவுக்கான சூழலும் உருவானது அது எதற்காக என்று நமக்கு தெரியாது இவையெல்லாம் நாம் ஒப்பிட்டு பார்க்கிற போது அதிமுகவுக்கு ஏதோ நெருக்கடியை பாஜக கொடுத்திருக்கிறது அந்த அடிப்படையில் தான் இந்த கூட்டணி உருவாகி இருக்கிறது என்று யூகிக்க முடிகிறது

பாஜக இருக்கிற அணியில் சிறுபான்மையினர் வாக்களிப்பதற்கு ஆதரி ஆதரிப்பதற்கு இந்திய அளவில் வாய்ப்பில்லை அவர்கள் வெளிப்படையாக முஸ்லிம் வாக்குகள் தேவையில்லை கிறிஸ்தவர்கள் வாக்குகள் தேவையில்லை என்கிற அடிப்படையில் தான் பாஜக ஒரு நிலைப்பாட்டை எடுத்து செயல்படுகிறது அப்படிப்பட்ட பாஜகவோடு அதிமுக கூட்டணியில் இணைகிறது என்றால் அந்த அணிக்கு எப்படி சிறுபான்மை சமூகத்தினரின் வாக்குகள் போய் சேரும் இந்த வக்ஃபு திருத்த சட்ட மசோதாவை எதிர்த்து மாநிலங்களவையிலே அதிமுக உறுப்பினர்கள் வாக்களித்திருக்கிறார்கள் ஆனால் திருமண பாஜகவோடு கூட்டணி அமைத்திருக்கிறார்கள் இந்த இடைப்பட்ட இரண்டு மூன்று நாட்களில் என்ன நிகழ்ந்தது ஒரு வாரத்தில் என்ன நிகழ்ந்தது மாநிலங்களவையில் பாஜக அரசு கொண்டு வந்த வக்ஃபு திருத்த சட்டத்திற்கு எதிராக வாக்களித்த அதிமுக இன்றைக்கு பாஜகவோடு கூட்டணி அமைத்து அறிவிப்பு செய்திருக்கிறது என்றால் அதிமுக எந்த அளவுக்கு நெருக்கடிக்கு உள்ளாகி இருக்கிறது பாஜகவின் கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கிறது என்பதை இதிலிருந்து உணர முடிகிறது ஆட்சி பாதாம் ட்ரிங்க் ஆட்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ மின்னம்பலம் டாட் காம் தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை